ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 9 அத்தியாயம் 9 அம்சுமானின் வம்சம் என்னும் தலைப்பில் பதம் 28. தேகோயம் மானுஷோ ராஜன் புருஷஸ்ய அகில அர்த்ததக தஸ்மாத் அஸ்ய வதோ வீர சர்வார்த்தவத உச்யத்தே. வேர்ட் பை வேர்ட் மீனிங். தேக உடல், அயம் இந்த, மானுஷ மனித, ராஜன் அரசே, புருஷஸ்ய ஜீவராசியின், அகில பிரபஞ்சத்தின், அர்த்தத நன்மைக்காக, தஸ்மாத் எனவே, அஸ்ய என் கணவரின் உடலை, வதக கொல்வது, வீர வீரரே, சர்வ அர்த்தவத பயனுள்ள எல்லா வாய்ப்புகளையும் கொள்வதாகும், உச்சியதே என்று கூறப்படுகிறது. டிரான்ஸ்லேஷன். அரசே வீரரே, இந்த மனித உடல் பிரபஞ்சத்தின் நன்மைக்குரியது. இந்த உடலை நீங்கள் அகால மரணமடையச் செய்தால் மனித வாழ்வின் எல்லா நன்மைகளையும் நீர் கொன்றவர் ஆவீர். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். ஸ்ரீல நரோத்தம தாச தாகுரார் பின்வருமாறு பாடியுள்ளார். ஹரிஹரி விபலே ஜனமே கொனாய்னு மனுஷ்ய ஜனம பாயா ராதா கிருஷ்ண நபாஜிய ஜனியா சுனியா விஷகாய்னு. அதாவது மனித உடல் மிகவும் மதிப்புடையதாகும். ஏனெனில் இதன் உதவியால் கிருஷ்ணரின் உபதேசங்களை அறிந்து ஜீவராசிக்குரிய முடிவான இலக்கை அடைய முடியும். பரமபதத்தை அடைவதெனும் நோக்கத்தை நிறைவேற்றுவதற்காகவே ஜீவராசி ஜட உலகில் வைக்கப்பட்டுள்ளான். இதுவே மேற்கூறிய ஸ்லோகத்தின் பொருளாகும். ஜட உலகில் இன்பத்தை தேடும் ஒருவன் முடிவான இலக்கை அறியாததால் ஒன்றன் பின் ஒன்றாக உடல்களை மாற்றிக்கொண்டிருக்கிறான். ஆனாலும் மனித உடலை பெறும் வாய்ப்பு ஒருவனுக்கு கிடைக்குமானால் அவனால் தர்மம், அர்த்தம், காமம், மோட்சம் என்னும் 4 கோட்பாடுகளை நிறைவேற்றி கொள்ள முடியும். மேலும் ஒருவன் நன்கு ஒழுங்குபடுத்தப்பட்டவனாக இருந்தால் அவனால் முக்தி வரை முன்னேற்றம் அடைந்து அதற்கு மேலே உள்ள ராதாகிருஷ்ணரின் தொண்டில் ஈடுபட முடியும். பிறவிச் சக்கரத்தை நிறுத்தி பரமபதம் அடைந்து ராதாகிருஷ்ணரின் தொண்டில் ஈடுபட்டிருப்பதே வாழ்க்கையின் வெற்றியாகும். எனவே மனித உடலை எடுப்பதென்பது வாழ்வின் முன்னேற்றத்தை நிறைவு செய்வதற்காகவே ஆகும். மனித சமூகத்தில் மனித கொலை மிகவும் மோசமானதாக கருதப்படுகிறது. நூற்றுக்கணக்கான, ஆயிரக்கணக்கான, லட்சக்கணக்கான மிருகங்கள் கசாப்பு கூடங்களில் கொல்லப்படுகின்றன. அதை பற்றி கவலைப்படுபவர் யாருமில்லை. ஆனால் ஒரு மனிதன் கொல்லப்பட்டாலும் அது அரிய விஷயமாக எடுத்துக்கொள்ளப்படுகிறது. ஏன்? ஏனெனில் மனித உருவிலுள்ள உடல் வாழ்வின் நோக்கத்தை நிறைவேற்றுவதற்கு மிகவும் இன்றியமையாததாகும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 9 அத்தியாயம் 9 அம்சுமானின் வம்சம் என்னும் தலைப்பில் பதம் 28 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய், பிரபுபாதுக்கு ஜெய், ஹரி போல்.